பணக்காரனாக அம்பானி சொன்ன 3 குட்டி கதைகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ரகசியம். ஆம், ஒருமுறை ரிலையன்ஸ் நிறுவனர் திருபாய் அம்பானி அவர்கள் மக்கள் வசதியாகவும் பணக்காரனாகவும் வாழ உதவக்கூடிய வகையில பல குட்டி கதைகளையும் வாழ்க்கை அனுபவங்களையும் பகிர்ந்துள்ளார். அவர் தன்னோட அனுபவத்திலிருந்து சொன்ன இந்த 3 குட்டி கதைகளும் வெறும் பொழுதுபோக்கு கதைகள் அல்ல. இது தனி மனித வளர்ச்சிக்கு உதவக்கூடிய 3 முக்கியமான குட்டி கதைகள். வாங்க கதைக்குள்ள போலாம். அவர் சொன்ன முதல் கதை 2 மகன்களின் கதை. ஒரு ஊர்ல ஒரு அப்பா இருந்தார். அவருக்கு 2 மகன்கள். அப்பா ஒவ்வொரு மகனுக்கும் 1 ரூபாயை கொடுத்தார். இதுல மூத்த மகனின் கதை. மூத்த மகன் அந்த 1 ரூபாயை எடுத்துக்கொண்டு நேராக கடைக்கு சென்று ஒரு பை நிறைய கோதுமை மாவு வாங்கினான். வீட்டுக்கு வந்ததும் அதை சமைத்து உடனே சாப்பிட்டு விட்டான். அவனிடம் வேறு எதுவும் மிஞ்சவில்லை. இங்கே மூத்த மகனின் சிந்தனை என்னவென்றால் உடனடி திருப்தி மட்டுமே. அந்த 1 ரூபாய் அவனுக்கு அன்றைய பசியை மட்டுமே போக்கியது. அது ஒரு குறுகிய கால பார்வை. அவனது செயல் உடனடியாக பலன் கொடுத்தாலும் அது ஒரு நிரந்தரமான பலன் இல்லை. இரண்டாவதாக அந்த இளைய மகனின் கதை. இளைய மகன் மிகவும் வித்தியாசமாக யோசித்தான். அவனும் 1 ரூபாய் எடுத்துக்கொண்டான். ஆனால் அவன் கோதுமை மாவு வாங்கவில்லை. ஒரு பழ வியாபாரியிடம் சென்று 1 கிலோ புளித்த திராட்சை பழங்களை வாங்கினான். அதை வீட்டிற்கு கொண்டு வந்த இளைய மகன் அந்த பழங்களை சாறு பிழிந்து காய்ச்சி ஒரு ஜாடியில் போட்டு மூடி வைத்தான். ஒரு வருடம் கழித்து அதை திறந்து பார்த்தபோது அது அருமையான தரமான ஒயினாக மாறியிருந்தது. பின்பு அவன் அந்த ஒயினை மிக அதிக விலைக்கு விற்று பெரிய லாபம் ஈட்டினான். அந்த 1 ரூபாயில் தொடங்கிய அவனது முயற்சி அவனது புத்திசாலித்தனத்தால் பெரிய வியாபாரமாக மாறியது. இங்கே இளைய மகனின் சிந்தனை என்ன? 1. முதலீட்டின் முக்கியத்துவம். 1 ரூபாய் என்பது ஒரு பெரிய தொகை அல்ல. ஆனால் அதை சரியான முறையில் முதலீடு செய்தால் பெரிய லாபம் கிடைக்கும் என்பதை இளைய மகன் உணர்ந்திருந்தான். 2. நீண்ட கால நோக்கு. அவன் உடனடியாக பலனை எதிர்பார்க்கவில்லை. திராட்சை பழங்களை ஒயினாக மாற்ற 1 வருடம் காத்திருந்தான். ஒரு நாள் பசியை போக்காமல் 1 வருடத்திற்கு பிறகு பெரிய லாபம் ஈட்டினான். இதுதான் நீண்ட கால பார்வை. 3. புதுமையான சிந்தனை. கோதுமை மாவு வாங்குவது என்பது சாதாரணமான ஒரு விஷயம். ஆனால் 1 ரூபாய் முதலீட்டில் எப்படி வித்தியாசமாக யோசிக்கலாம் என்று இளைய மகன் புதுமையாக சிந்தித்தான். இந்த கதை நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், நம்மிடம் இருக்கும் ஒரு சிறிய தொகை கூட ஒரு தொழிலை தொடங்க போதுமானது. பணம் முக்கியம் இல்லை. நம்முடைய உழைப்பும் புதுமையான சிந்தனையும் நீண்டகால பார்வையும் இருந்தால் நாம் ஒரு வசதியான வாழ்க்கையை உருவாக்க முடியும்.
இதைத்தான் திருபாய் அம்பானி அவர்கள் இந்த கதையின் மூலம் மக்களுக்கு சொல்ல விரும்பிய ரகசியம். ரிலையன்ஸ் நிறுவனர் திருபாய் அம்பானி அவர்கள் வாழ்க்கையில் கடினமாக உழைப்பவர்கள் வெற்றி பெறவும் முன்னேறவும் பணக்காரனாகவும் பல உற்சாகமான குட்டி கதைகளை கூறியுள்ளார். அவர் சொன்ன இன்னொரு பிரபலமான ஒரு குட்டி கதை தான் இது. இந்த கதை நமக்கு தன்னம்பிக்கையின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. அவர் சொன்ன அந்த இரண்டாவது கதை குதிரையின் கதை. ஒரு விவசாயியிடம் ஒரு பலமான குதிரை இருந்தது. அந்த குதிரை வண்டியை நன்றாக இழுக்கும் திறன் கொண்டது. ஆனால் அது வண்டியை இழுக்க தொடரும் போதெல்லாம் அடிக்கடி பின்னால் திரும்பி பார்க்கும் பழக்கம் அதற்கு இருந்தது. இப்படி அது பின்னால் திரும்பி பார்க்கும்போது அதன் கவனம் சிதறி அதனால் முழு பலத்தையும் பயன்படுத்தி வண்டியை இழுக்க முடியவில்லை. இதை பார்த்த விவசாயிக்கு ஒரு யோசனை வந்தது. அவர் அந்த குதிரையின் கண்களை ஒரு துணியால் மூடிவிட்டார். அதன் பிறகு என்ன நடந்தது தெரியுமா? குதிரை பின்னால் திரும்பி பார்க்கவே இல்லை. அதன் முழு கவனமும் முன்னால் இருந்த பாதையில் மட்டுமே இருந்தது. எந்தவித தடையும் இல்லாமல் அதன் முழு பலத்தையும் பயன்படுத்தி வண்டியை இழுத்தது. அம்பானியின் விளக்கம். இந்த கதையை சொன்ன பிறகு திருபாய் அம்பானி அவர்கள் அந்த புதிய ஊழியரை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? உங்கள் திறமை மீது நம்பிக்கை வையுங்கள். உங்களை யாரோ பின்னால் இருந்து இழுப்பது போன்ற எண்ணத்தை விடுங்கள். இதன் பொருள் என்னவென்றால், அந்த ஊழியர் தன்னுடைய திறமை மீது நம்பிக்கை இல்லாமல் தன்னை யாரோ கண்காணிப்பது போலவும், வேலை சரியில்லை என்றால் வேலையை விட்டு நீக்கி விடுவது போலவும் ஒருவித பதட்டத்துடனும் பயத்துடனும் இருந்தார். இதுதான் குதிரை பின்னால் திரும்பி பார்ப்பது போல. இதன் பொருள் என்னவென்றால், அந்த ஊழியர் தன்னுடைய திறமை மீது நம்பிக்கை இல்லாமல் தன்னை யாரோ கண்காணிப்பது போலவும், வேலை சரியில்லை என்றால் வேலையை விட்டு நீக்கி விடுவார்கள் என்றும் ஒருவித பதட்டத்துடனும் பயத்துடனும் இருந்தார். இதுதான் குதிரை பின்னால் திரும்பி பார்ப்பது போல. முழு கவனத்தையும் உங்கள் இலக்கை நோக்கி செலுத்துங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அம்பானி சொன்னது. அந்த குதிரையை போல் அந்த ஊழியர் தன்னுடைய பயத்தை விட்டுவிட்டு முழு கவனத்தையும் வேலையில் செலுத்தி தன்னுடைய இலக்கை நோக்கி முன்னேற வேண்டும் என்பதே இந்த குட்டி கதையின் மூலம் திருபாய் அம்பானி அவர்கள் நமக்கு சொல்லும் முக்கியமான பாடங்கள். தன்னம்பிக்கை. நம் திறமை மீது நாம் தான் முதலில் முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்மை நாமே நம்பவில்லை என்றால் வேறு யாரும் நம்மை நம்ப மாட்டார்கள். பயத்தை கைவிடுதல். கடந்த கால தவறுகள், தோல்விகள் அல்லது எதிர்காலத்தை பற்றிய பயம், இதையெல்லாம் ஒரு குதிரையின் கண்களை மூடும் துணியை போல அவை நம்முடைய முழு திறமையையும் வெளிப்படுத்த விடாமல் தடுத்துவிடும். கவனத்தை ஒரே இடத்தில் செலுத்துதல்.
நம்முடைய இலக்கு எதுவோ அதை நோக்கி மட்டுமே நம்முடைய முழு கவனமும் இருக்க வேண்டும். சுற்றி நடக்கும் எந்த விஷயங்களையும் பற்றியோ நம்மை பற்றி மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்றோ கவலைப்படவே கூடாது. சுருக்கமாக சொன்னால், வெற்றிக்கான முதல் மற்றும் முக்கியமான படி தன்னம்பிக்கை மற்றும் பயமில்லாத உழைப்பு தான். அந்த பயம் என்னும் கண்ணை மூடினால் வெற்றி நிச்சயம். ரிலையன்ஸ் நிறுவனர் திருபாய் அம்பானி அவர்கள் இளைஞர்கள் பணக்காரர்களாகவும் வெற்றி பெறவும் உதவும் பல உற்சாகமூட்டு கதைகளையும் அறிவுரைகளையும் கூறியுள்ளார். இளைஞர்களுக்காக அவர் கூறிய பிரபலமான ஒரு குட்டி கதை இது. இந்த கதை வெறும் வார்த்தைகள் அல்ல, அது ஒரு வெற்றிகரமான ஒரு மந்திரம். ஒருமுறை திருபாய் அம்பானி அவர்கள் ஒரு புதிய தொழில் தொடங்கும் இளைஞர்களிடம் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் கூறிய குட்டி கதை இது. அவர் சொன்ன அந்த மூன்றாவது கதை கிணற்றின் கதை. ஒரு சிறிய கிராமத்தில் கிராம மக்களுக்கு ஒரே ஒரு கிணறு தான் குடிநீர் ஆதாரமாக இருந்தது. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக அந்த கிணறு வறண்டு விட்டது. மக்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் பயத்துடனும் குழப்பத்துடனும் இருந்தனர். இது ஒரு பெரிய பிரச்சனை. அந்த கிராமத்தில் இருந்த இளைஞன் ஒருவன் மற்றவர்கள் பயப்படும் இந்த கணத்தை ஒரு வாய்ப்பாக பார்த்தான். அவன் உடனடியாக அருகில் இருந்த நகரத்திற்கு சென்றான். அங்கிருந்து பெரிய தண்ணீர் தொட்டிகளையும் தண்ணீர் பம்புகளையும் வாடகைக்கு எடுத்தான். கிராமத்தின் மற்றொரு மூலையில் ஒரு புதிய கிணறு தோண்டினான். அந்த கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுத்து தொட்டிகளில் நிரப்பி கிராம மக்களின் வீடுகளுக்கே கொண்டு சென்று விற்றான். மக்கள் பணம் கொடுத்து அந்த தண்ணீரை வாங்கியதால் அந்த இளைஞன் சில நாட்களிலேயே நல்ல லாபம் ஈட்டி பணக்காரனாக மாறினான். அம்பானியின் கருத்து. இந்த கதையின் மூலம் திருபாய் அம்பானி இளைஞர்களுக்கு உணர்த்திய கருத்துகள் இவைதான். சிக்கல்களை வாய்ப்புகளாக பார்க்க வேண்டும். பெரும்பாலான மக்கள் ஒரு சிக்கலை எதிர்கொள்ளும் போது பயந்து போய் பின்வாங்கி விடுவார்கள். ஆனால் அந்த இளைஞனைப் போல நாம் அந்த சிக்கலை ஒரு வாய்ப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும். மற்றவர்கள் பிரச்சனையாக பார்ப்பதை நாம் ஒரு வியாபாரத்திற்கான வழியை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பாக இதை பார்க்க வேண்டும். பயப்படாமல் செயல்பட வேண்டும். ஒரு புதிய தொழிலை தொடங்கும் போது பல சவால்கள் வரலாம். ஆனால் அந்த இளைஞன் தண்ணீர் பம்ப் தொட்டி போன்றவற்றை வாடகைக்கு எடுத்து கிராமத்தின் மற்றொரு மூலையில் புதிய கிணறு தோண்டி தைரியமாக செயல்பட்டது போல நாமும் துணிச்சலுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். புதுமையான சிந்தனை அவசியம். அந்த கிராமத்தில் கிணறு வறண்டு போன போது எல்லோரும் அடுத்த கிணற்றை எங்கே தோண்டுவது என்றுதான் யோசித்திருப்பார்கள். ஆனால் அந்த இளைஞன் ஒரு படி மேலே சென்று தண்ணீர் விநியோகிக்கும் முறையையே மாற்றி அமைத்து ஒரு நல்ல வியாபார வாய்ப்பாக உருவாக்கினான். பிரச்சனைகளை தீர்க்க வழக்கமான முறைகளை தவிர்த்து புதுமையான வழிகளை கண்டறிய வேண்டும். இந்த கதை நமக்கு சொல்வது என்னவென்றால், இளைஞர்கள் வெறும் வேலை தேடுபவர்களாக மட்டும் இருக்கக்கூடாது.
சமுதாயத்தில் இருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் தொழில் முனைவோர்களாக மாற வேண்டும். ஒரு ஆபத்து அல்லது சிக்கல் வரும்போது அதில் மறைந்திருக்கும் வாய்ப்பை கண்டுபிடித்து தைரியத்துடனும் புதுமையான சிந்தனையுடனும் செயல்பட்டால் நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இந்த 3 கதைகளிலிருந்தும் திருபாய் அம்பானி அவர்கள் நமக்கு சொல்ல வந்த முக்கியமான கருத்துக்களை சுருக்கமாக பார்க்கலாம். 1. நீண்ட கால பார்வை மற்றும் முதலீடு. முதல் கதையான இரண்டு மகன்கள் கதையில் உடனடி திருப்திக்கு ஆசைப்படாமல் நீண்ட கால பார்வையில் சிறிய தொகையை கூட சரியான முறையில் முதலீடு செய்ய வேண்டும். குறுகிய கால பார்வை. மூத்த மகன் உடனடி பசியை போக்க கோதுமை மாவு வாங்கினான். இது உடனடி பலன் தரும், ஆனால் எதிர்கால வளர்ச்சிக்கு உதவாது. நீண்ட கால பார்வை. இளைய மகன் 1 ரூபாயை முதலீடாக பயன்படுத்தி ஒரு வருடம் காத்திருந்து பெரிய லாபம் ஈட்டினான். முக்கிய பாடம்: பணக்காரனாக ஒரு சிறிய முதலீட்டை கூட சரியாக பயன்படுத்தி உடனடி பலனை எதிர்பார்க்காமல் நீண்ட கால வளர்ச்சிக்கு உழைக்க வேண்டும். 2. தன்னம்பிக்கை மற்றும் கவனக்குவிப்பு. இரண்டாவது கதையான குதிரை கதையில் தன்னம்பிக்கை மற்றும் ஒருமுகப்பட்ட கவனம் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை அம்பானி விளக்கினார். பயம் மற்றும் கவனச்சிதறல். பயம் காரணமாக குதிரை அடிக்கடி பின்னால் திரும்பி பார்த்ததால் அதன் முழு திறனையும் பயன்படுத்த முடியவில்லை. தன்னம்பிக்கை மற்றும் கவனம். குதிரையின் கண்கள் மூடப்பட்ட போது அது பயமின்றி முழு கவனத்தையும் இலக்கில் செலுத்தி வெற்றி பெற்றது. முக்கிய பாடம்: கடந்த கால தவறுகள் அல்லது எதிர்காலத்தை பற்றிய பயம் நம்மை முன்னேற விடாது. தன்னம்பிக்கையுடன் நம் இலக்கை நோக்கி மட்டுமே கவனம் செலுத்தினால் வெற்றி நிச்சயம். மூன்றாவது, சிக்கல்களையே வாய்ப்புகளாக மாற்றுதல். மூன்றாவது கதையான கிணறு கதையில் சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளை ஒரு தொழில் வாய்ப்பாக எப்படி மாற்றலாம் என்பதை அம்பானி எடுத்துரைத்தார். 3. சிக்கல்களையே வாய்ப்புகளாக மாற்றுதல். மூன்றாவது கதையான கிணறு கதையில் சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளை ஒரு தொழில் வாய்ப்பாக எப்படி மாற்றலாம் என்பதை அம்பானி எடுத்துரைத்தார். பிரச்சனையை அணுகுமுறை. கிராம மக்கள் வறண்ட கிணற்றை பார்த்து பயந்தனர். ஆனால் அந்த இளைஞன் அதை ஒரு தொழில் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பாக பார்த்தான். புதுமையான தீர்வு. வழக்கமான முறையை தாண்டி தண்ணீரை வீடுகளுக்கே கொண்டு சென்று விற்பதன் மூலம் ஒரு புதிய வியாபாரத்தை உருவாக்கினார். முக்கிய பாடம்: வாழ்க்கையிலும் தொழிலிலும் ஏற்படும் சிக்கல்களை பார்த்து பயப்படாமல் அதிலிருந்து புதிய வாய்ப்புகளை கண்டறிந்து தைரியத்துடனும் புதுமையான சிந்தனையுடனும் செயல்பட வேண்டும். இந்த 3 கதைகளின் பொதுவான கருத்து: வெற்றிக்கான வழி பணம் மட்டுமல்ல, தன்னம்பிக்கை, நீண்டகால பார்வை, புதுமையான சிந்தனை மற்றும் சிக்கல்களையே வாய்ப்புகளாக மாற்றும் தைரியம்.
ஆகிய இந்த குணங்கள் தான் ஒரு சாதாரண மனிதனை பணக்காரனாக்கவும் வெற்றியாளனாக்கவும் மாற்றும் என்பதே திருபாய் அம்பானி அவர்கள் நமக்கு சொல்ல வந்த ரகசியம். அவர் சொன்ன இந்த 3 கதைகளின் ரகசியங்களை பயன்படுத்தி நம் வாழ்க்கையில் வெற்றி பெற இந்த நொடியிலிருந்தே முயற்சி செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.